ஆதி பாரதி சீரியல்ல இருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதி வந்து அவங்க பாரதி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த பூஜைக்கு நீங்கள் வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கும்போது பாரதி வந்து அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லும் போது சூர்யா ஏற்கனவே நேற்றுக்கு என்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இது ஆதித்யாவுக்காக நடக்கக்கூடிய பூஜையாக்கும், அதனால இதில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து தடுங்கல் சொல்லக்கூடாது அப்படிங்கவும் பாரதிக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அடுத்துங்க பார்த்தோம்னா சுதாகர் வந்து மித்ரா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இது நம்ம வீடு தானான்னு எனக்கு சந்தேகம் வந்துருச்சுது. வரவங்க போறவங்கலாம் அவங்க இஷ்டப்படி இந்த வீடை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. கடைசியில் வந்து இது நம்ம வீடா இல்லையான்னு எனக்கே சந்தேகம் வருது அப்படின்னு சொல்லவும் இப்போ மித்ரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அண்ணா எப்படியோ இந்த பாரதியை அந்த சூர்யாவோட வந்து அழைச்சிட்டு போயிட்டா போறோம் அப்படின்னு சொல்லும் போது நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஆனா அதுக்காக யார் யாராலுமோ நம்ம வீட்டில் வந்து தங்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதெல்லாம் எங்க போய் முடியதான் போதோ தெரியல அப்படின்னு அவங்க சுதாகர் வந்து மித்ராட்ட சொல்லிட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஆதி வந்து பாரதி கிட்ட சொல்லியிருந்தாங்க, இந்த பூஜைக்கு கண்டிப்பா நீங்க ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், ஏன்னா இது வந்து உங்க சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது, ஆதித்யா சம்மந்தப்பட்ட விஷயமாக்கும் அப்படின்னு சொல்லவும் இதனால பாரதிக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்களும் ஒரு கட்டத்துல சரி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதனால சூர்யா ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. எப்படியோ ஆதியை வச்சே நம்ம விஷயத்த நம்ம வந்து முடிச்சுக்கிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா வந்து பாரதி, அதுக்கப்புறமா ஆதித்யா, தமிழ், சூர்யா எல்லாருமே வந்து அந்த பூஜையில வந்து உட்காருதாங்க. இதை பார்த்துட்டு பாரதியோட பாட்டி வந்து பாரதியோட அம்மாட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இது என்ன நடக்குன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அவன் என்னமோ பாரதியோட புருஷன் சொல்லிட்டு வந்திருக்கிறான், இப்ப என்னமோ என்னமோ ஆதித்யாவோட உண்மையான அப்பா மாதிரிக்கெல்லாம் வந்து பூஜை நடத்தணும்னு சொல்லிட்டு இருக்கிறான். ஆதி என்னன்னா வந்து இந்த விஷயம் தெரியாம அவனும் வந்து சூர்யாவுக்கு இந்த மாதிரிக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறான். இங்க என்ன நடக்குன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கும் போது அப்போ வந்து பாரதியோட அம்மாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாத்த நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், ஆதி ஏன் தான் இந்த மாதிரிக்கு இருக்காரோ தெரியல அப்படிங்கவும் நம்ம பாரதி மேலேயும் தப்பு இருக்குல்ல, பாரதி உண்மை போட்டு உடைச்சிட்டான்னா எல்லாமே முடிஞ்சு போச்சுது. ஆனா அவ வந்து உண்மையை சொல்ல மாட்டேன்ட்டுலாம் பிடிவாதமா இருந்துட்டு இருக்கிறா, அதனால தானே என்னென்னமோ நடந்துட்டு இருக்குது, வரவன் போறவங்களாம் இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கானே, எனக்கு வந்து என்ன பண்றதுக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்து பார்த்தோம்னா நாலு பேர் பூஜையில உட்காருந்தாங்க. அப்ப ஐயர் வந்து இந்த மாலை எடுத்து அவங்க கழுத்துல போடுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சூர்யா வந்து பாரதி கழுத்துல போடுறதுக்காக இருக்கும்போது உடனே பாரதி வந்து அந்த மாலையை வாங்கி அவங்களே தன்னுடைய கழுத்துல போட்டுக்கிட்டுதாங்க. அப்போ சூர்யா வந்து சொல்றாங்க, பாரதி எப்படி இந்த பூஜையை வந்து நீங்க சரின்னு சொல்லிக்கிட்டு ஒத்துக்கிட்டீங்களோ அதே மாதிரிக்கு கூடிய சீக்கிரத்திலேயே நான் தான் உங்க புருஷன் சொல்லிக்கிட்டு நீங்க வந்து ஒத்துக்கிட போறீங்க அப்படின்னு சொல்லவும் பாரதி வந்து சூர்யா பார்த்து முறைச்சு பார்த்துட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா தமிழ் ஆதித்யா அவங்களுக்கும் வந்து மாலையை போட்டு விட்டுட்டு அவங்க எல்லாருமே வந்து நாலு பேர் உட்காரவும் பூஜையை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஆதி நீங்களும் உட்காருங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ ஆதியும் வந்து அந்த பூஜையில உட்கார்ந்துக்கிடவும் அப்போ பாரதி வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆதி நீங்க தான் என்னுடைய கணவர், நீங்க கண் முன்னாடி இருக்கும்போது இவன் எவனே தெரியல, இவன் என்னுடைய கணவர்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரிக்கு பூஜையெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கிறான், நீங்களும் விஷயம் புரியாம நீங்களும் அவனுக்காக சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறீங்க, என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து ரொம்பவே வந்து பதட்டத்தோட இருக்கவும் அடுத்த பூஜையெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அப்போ வந்து குங்குமத்தை எடுத்து நீங்கள் உங்கள் பசங்க நெத்திலையும் உங்கள் மனைவியோட நெத்திலையும் வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயர் வந்து கொடுக்கவும் உடனே வந்து அவங்க சூர்யா பார்த்தோம்னா ரெண்டு பசங்க நெத்திலையும் வந்து குங்குமத்தை வச்சு விடுறாங்க. அடுத்து பாரதியோட நெத்தியில வச்சு விடுறதுக்காக வரும்போது உடனே பாரதி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. இங்க பாரு, நீ ஒன்றும் இதெல்லாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே குங்குமத்தை எடுத்து அவங்க பூசிக்கிட்டுதாங்க. அப்போ உடனே வந்து சூர்யா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாரதி ஏன் பாரதி இப்படி இருந்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லும் போது, இங்க பாரு எதுவும் பேசாத, ஆதிக்காக தான் இந்த பூஜை பண்றதுக்கு நான் சம்மதிச்சேனே தவிர மற்றபடி இந்த பூஜை நடக்கிறதுல எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து மித்ரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியோ இந்த சூர்யா கூட இந்த பாரதி போயிட்டாலே போறோம், என்னுடைய பிரச்சனை முடிஞ்சிரும். ஆனா அண்ணன் சொன்னதெல்லாம் உண்மைதான், யார் யாரெல்லாமோ நந்து என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறாங்க, கண்டவங்களாம் வந்து இந்த பூஜையை பண்றேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவங்க பாட்டுக்கு வராங்க போறாங்க, என்ன நடக்குதுன்னே புரிய மாட்டேங்குது, இது நம்ம வீடு தானான்னு சொல்லிக்கிட்டு ஒரே குழப்பமா இருக்குது அப்படின்னு மித்ராவும் சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க பூஜையெல்லாம் நல்ல மாதிரிக்கு முடிச்சிருந்தாங்க. முடிச்சுக்கிட்டு ஐயர் கிளம்புவோம். அப்போ சூர்யாவும் வந்து ஐயருக்கு பணத்தை கொடுக்குறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா சூர்யா வந்து அவங்க ஆதிக்கு வந்து நன்றி சொல்றாங்க. ஆதி நீங்க வந்து இருந்தனால தான் அந்த பூஜை நல்ல மாதிரிக்கு நடந்து முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ஆதியும் பரவாயில்ல சூர்யா அப்படிங்கிறாங்க. அப்ப பாரதி கிட்ட வந்து ஆதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாருங்க பாரதி, இந்த பூஜையில நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணுனது எனக்கு சுத்தமா பிடிக்கல, ஏன் நீங்க இப்படி எல்லாம் கோவத்தோட இருந்துட்டு இருக்கிறீங்க, சூர்யா பாருங்க எவ்வளவு நல்லவரா இருக்கிறாரு, எனக்கு என்னமோ வந்து தப்பு பண்ணுனது நீங்க தானோன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது, சூர்யா மேல எந்த தப்புமே இல்லாத மாதிரிக்கு தான் தெரியுது, நீங்க கோவப்பட வேண்டியதான், அதுக்காக நீங்க இந்த அளவுக்குலாம் நீங்க கோவப்பட்டு பிடிவாதமா இருக்கிறதுல கொஞ்சம் கூட நியாயம் கிடையாது, அவர் உங்க மேலேயும் சரி உங்க குழந்தைங்க மேலேயும் சரி அவ்வளவு பாசத்தோட இருக்கிறாரு, ஆனா நீங்க எதுக்காக அவர் மேல இந்த அளவுக்கு வெறுப்பை காட்டுறீங்கன்னா எனக்கு ஒண்ணும் புரியல அப்படிங்கவும் உடனே பாரதி வந்து எரிச்சலோட இருக்கிறாங்க. ஆதி என் நிலைமையை நீங்க புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்களே, அவர் என்னுடைய கணவரே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்க என்னன்னா உங்க பாட்டுக்கு நீங்க பேசிட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கவும், இங்க பாருங்க பாரதி, உங்களுக்கு சூர்யா மேல கோபம் இருக்கிறது நல்லாவே தெரியுது, ஆனா அதுக்காக நீங்க இந்த அளவுக்கு நீங்க போவீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு என்னமோ சூர்யா பக்கம் எந்த தப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணல, உங்க மேலதான் ஏதோ மிஸ்டேக் இருக்குன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லவும் அது சீக்கிரத்திலே சரி பண்ணிக்கிட்டு நீங்க சூர்யாவோட வாழ்ற வழியை பாருங்க அப்படின்னு சொல்லவும், அது மட்டும் இல்லாம குழந்தைங்களையும் நீங்க வந்து இந்த மாதிரிக்கு வெறுப்பேத்த வச்சிருக்கிறீங்க, அந்த குழந்தைங்க கூட சூர்யா கூட ஒட்ட மாட்டேங்குதுங்க, ஆனா குழந்தைங்க மேல அவர் எவ்வளவு பாசம் வச்சிருந்தாருன்னா இந்த மாதிரிக்கெல்லாம் பூஜையெல்லாம் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லவும் இப்ப பாரதிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த சூர்யாவோட நாடகத்துல மொத்த பேரும் வந்து கவுந்துட்டாங்களே, நம்ம என்ன சொன்னாலும் அவங்க கேட்கிற நிலைமையில இல்லையே, இது எங்க போய் தான் முடிய போதே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாரதி ரொம்பவே எரிச்சலோட இருக்கவும் அப்ப அங்க சூர்யா வராங்க. என்ன ஆதி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், உங்க ரெண்டருக்காக தான் நான் பேசிட்டு இருக்கிறேன், கூடிய சீக்கிரத்திலேயே பாரதி உங்களை புரிஞ்சுப்பாங்க, பாரதியும் உங்களே சேர்த்து வைக்கிறதா என்னுடைய வேலை அப்படின்னு ஆதி சொல்லவும் இது கிட்டதுமே சூர்யா வந்து உடனே ஆதியோட கையை பிடிச்சிக்கிட்டு அவங்க கண் கலங்குறாங்க. நீங்க எதுக்காக அழுதுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இல்லை பாரதியும் என் குழந்தைங்களும் என் கூட வந்துட்டாலே போறோம், எனக்கு அதுவே போறோம், இத்தனை நாள் தான் நான் அவங்க அவங்க மூணு நான் பிரிஞ்சு இருந்துட்டேன், ஆனால் இதுக்கு மேலேயும் அவங்கள பிரிஞ்சு இருக்கக்கூடாது, அதனால தான் நாங்கள் வந்தேன். ஆனால் பாரதி என் மேலே இருக்கிற கோபம் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. இப்போ பார்த்தீங்களா, அவள் வந்து என் மேலே இருக்கிற கோபத்தில் நான் அவளுடைய கணவரே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது உடனே ஆதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரத்திலேயே உங்கள் ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்கிறது என்னுடைய வேலை அப்படிங்கிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.